ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஒரு போட்டோ எடுத்துருங்க. அப்படியே போட்டோ வந்துருங்க. அப்படியே அப்படியே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாஸ்திரா பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகனாம் பீசசே பவரோகிணாம் நிதியேஸ்வர வித்யானம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமஸ்தது. ஆறுமுகம் 12 கையே வேலும் அலங்கார ஆபரணம் அணிந்த மார்பும் திருமுகம் வெந்நீரும் அணிந்த மெய்யும் ஜெகமெல்லாம் புகழ்படுத்த சுப்பிரமணிய வடிவேல ஒன்பாதம் வெகுவாக நம்பினேனேன் வரமளித்து உயிர்காத்து ரட்சிப்பாயே. எனக்கு கொடுக்கப்பட்டிருந்த தலைப்புன்னு பார்க்கல, வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு துணையாக வருவது மனை அல்லது வாஸ்துன்னு சொல்லலாம். அதாவது மனை என்பது நம்மளோட வீட்டு தான் குறிக்கும். அப்போ வீடு நல்லா இருந்தால் தான் எல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்போ ஏன் ஒரு மனைவிக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா மனை, அந்த மனை அப்படிங்கும்போது அந்த மனை வந்து வீடு வந்து எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு வாஸ்து பரிகாரங்கள் நல்லா இருக்குங்கிறான். அப்போ என்னன்னு கேட்டால் ஒரு சாதாரண விஷயம், வீடு கூட்டுறாங்க, அந்த இது பாரு தொடப்பம்னு சொல்கிறோம்ல, விளக்கமாக இருந்தது, அது வந்து தூக்கி ஓரமாக போட்டுருவாங்க. அது எந்த அளவுக்கு கீழே கிடக்குதோ அந்த அளவுக்கு அந்த வீட்டில் பொருளாதாரம் சீரழியும். அதை எடுத்து அது ஒரு நிற்க வச்சு சமமாக வச்சுருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு சாதாரண விஷயம் இது. யாரு? பெண்கள் செய்ய வேண்டியதுனால அந்த வீட்டில் இருக்கிறவங்க செய்ய வேண்டிய வேலை. அதே நேரத்தில் அந்த வீட்டில் இருக்காங்க பாரு மனையாள், நம்மளுடைய மனைவி, சாதாரண ஒரு விஷயம் இந்த வாக்குல பொட்டு வைக்கிறது. அது என்ன பண்றாங்க, சமமாக வைக்கணும். சில பேர் சைடாக வைப்பாங்க, சில பேர் இதுல என்ன பிரச்சனை கேட்டால் அவங்களோட அப்ப மூடும் பாதிக்கும், குடும்பம் மூடும், தன்னோட வீடும் பாதிக்கும். அப்ப எங்க பிரச்சனை ஆகுது? நீ என்னதான் ஜாதகம் இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் அப்ப எவ்வளவுக்கும் காரணம் யாரு சொல்லுவாங்கல்ல, ஆனதும் பெண்ணாலே. அப்படி அந்த கதையில தான் நம்ம போயிட்டு இருக்குது கணக்கு. இது ஒரு பிரகாரம் இருந்தாலும் இப்ப நாம எடுத்துக்கிட்ட தலைப்புன்னு கேட்டா வாஸ்துன்னு. அப்ப நாம் படிச்சது என்ன கேட்டா 1999ல சீன பெண்குயின் என்னென்ற சென்னையில தான் படித்தேன் அதை பத்தி. அப்படிங்கிற நேரத்துல ஒரு வீட்டுல எவ்வளவுதான் நம்ம செல்வாக்கு சம்பாரிச்சாலும் போனாலும் வந்தாலும் அந்த வீட்டோட பொருளாதாரம் உயரணும். அப்போ பொருளாதாரம் உயரும் போது நாமல் வந்து ஜோதிடர்களாகி நம்மளுடைய காரத்துவத்தை என்னன்னு கேட்டால் செவ்வாயோடைய காரத்துவம் அதுக்கு நிறைய செயல்படும். நம்ம போயிட்டு ஒரு வீடு மனை முகூர்த்தம் பண்ணக்குள்ள அங்கே மேஸ்திரிகள் இன்ஜினியர்கள் வருவாங்க. அவங்க என்னன்னு கேட்டால் சனியினுடைய காரத்துவத்தில் இருப்பாங்க. அப்போ நாம ஒரு சொல்ற கருத்துக்கும் அவங்க சொல்ற கருத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் நிறைய வரும். அப்போ முரண்பாடுகள் நிறைய வருது. ஒரு வாசப்படி வைக்கணும்னா நாம ஒரு கணக்கு சொல்லுவோம், அவங்க என்ன பண்ண அப்படி இல்லை இப்படி கணக்கு வை, இப்படி கணக்கு வைங்கிறாங்க. ஆனா நிறைய வீடு என்னன்னு கேட்டா, சரி அப்பா நீங்களே பண்ணிட்டு போகணும் நம்ம வட்ட வந்துட்டோம்னா சில வீடு பாதியில நிற்கும். நல்ல மேஸ்திரி தான், நல்ல இன்ஜினியர் தான், கட்டுற வீடு ஏன் நிற்கிது, பாதியில நிற்கிது, என்ன காரணம்? அப்புறம் ஒடியா ஐயா என் வீடு பாதியில நிற்கிதியா, என்ன காரணம்? அப்புறம் மீண்டும் கண்டுபிடிச்சி என்னன்னு பார்த்தோம்னா அந்த வீட்டுல இப்ப சொல்லுவாங்க அந்த காலத்துல இருந்தே, தம்பி புள்ளையா ஒரு காட்டுல பயிர் பண்ணாங்களா என்ன பண்ணாங்க, புள்ளையா மூளை பக்கம் போயிடாத, சனி மூளை போயிட்டு போய் செய்ய முதல்ல அரு. ஏன் சொல்றாங்க? சனி மூலையில பள்ளம் தோண்டலாம். சனி மூலை இருந்ததுன்னா ஈசானிய மூலை. அப்ப ஒரு பள்ளம் தோன்றதோ ஒரு பயிர் அறுக்கிறதோ ஏன் சொல்றாங்க, சனி மூலை போய் செய்யுங்கிறாங்க. ஆனா புள்ளையா மூலை இருந்தது தான் கன்னி மூலை, அந்த பக்கம் செய்யக்கூடாதுங்க. அதே போலதான் நம்மளோட வீடோடைய மனைகள் எல்லாமும் கொண்டு இருக்கோம். அப்ப என்ன ஆகணும்னுட்டா, அப்போ ஒரு வீடு முகூர்த்தம் பண்றது நீயே ஈசானியத்துல பண்ணலாம், தப்பு கிடையாது. அதே போல குழி வெட்டுறதும் ஈசானியத்துல இருந்து தொடங்கலாம். ஆனா செவுரு எழுப்புறோம்ல, கட்டடம் எழுப்புறோம்ல, அது முதல்ல நீ ஈசானியத்திலே நீ சாமி கும்பிடுற தப்பு இல்லை. ஆனா புள்ளையா மூலையில இருந்து சொல்றோம்ல, அந்த நீர் மூலம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கன்னி மூலம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நீ இங்க வந்து ஒரு மடங்கு செவுரு மேலே எழுப்புன்னா அங்க குறைஞ்சது 2 மடங்காவது செவுரு மேலே வரணும். அப்படி வந்தால் அந்த வீடு நிற்கவே நிற்காது. அப்ப யார் செய்யறாரு காரணம்? மேஸ்திரி என்ன பண்றாங்க, கடைசி நேரத்துல என்ன பண்றாரு அவரு, பிள்ளையார் மூலை சொல்றோம்ல, அந்த மூலை என்ன பண்றாரு, கம்மியாக்கிடுவாரு. 2 அடி 3 அடி கம்மியாக இறக்கி விட்டு ஈசானி மூலத்தில் தூக்கிட்டு வர்றாரு. முடிச்சு அவர் தூக்கி விட்டு வேலை முடிச்சு வச்சுங்க, நாளைக்கு வரன்ட்டு போவார், சம்பளம் வாங்கிட்டு போறாரு. பார்த்தோன்னா 1 மாசம் 2 மாசம் 3 மாசம் கிடக்கும், அப்புறம் 6 மாசம் கிடக்கும். என்னடா கேட்டா இந்த மாதிரி பிரச்சனை. ஆனா இது யார் செய்யறது? கொத்தனாருக்கு செய்யற வேலை. அதுல பாக்குறாரு மேல பார்வை இருக்காருல்ல, இன்ஜினியர் செய்யற வேலை. அப்ப ஏன் வீடு காத்தோம்னா அப்ப அந்த இடத்துல ஈசானியத்தை தூக்கிடுறாங்க. அப்ப இது என்ன பண்ணுது, கன்னி மூலை சைடு உக்காந்துருது. கன்னி மூலை சைடு உக்காந்ததால
குருர் விஷ்ணு.
இது கன்னி மூலை உக்காந்துருது. அப்ப கன்னி மூலை உக்காந்துட்டாலே அப்போ உனக்கு எங்க பில்டிங் ஏறும், இது வரும். இது முக்கியமாக திருப்பூர் கோயம்புத்தூர் சைடு போறோம். இப்போ நம்ம சைடு தான் சனி மூலை, இது ஈசானி மூலையில தான் பூஜை பண்ணி காங்கிரீட் போறதோ செவுரு எடுப்பதை செய்யறோம். ஆனா பெரும்பாலும் ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் சைடு ஃபுல்லாமே பிள்ளையார் மூலையில தான் பூஜை போடுறாங்க, கட்டடம் எழுப்புறாங்க, காங்கிரீட் போடுறாங்க, பில்லர் தூக்குறாங்க. முதல்ல அந்த பக்கம் தூக்கிட்டு தான் இந்த பக்கம் இது பண்றாங்க. அதனாலதான் அங்கே பில்டிங் வந்து இன்ஜினியர்களுக்கும் பேர் வருது, கட்டடமும் நல்லா இருது. அதே போல வாசப்படி, ஒரு வீட்டுக்கு வாசப்படி என்ன பண்றாங்க, கொத்தனார் என்ன பண்றாரு, வடக்கு பக்கம், பெரும்பாலும் வடக்கு பக்கம் திசை என்ன பண்றாங்க, வாசப்படி வைக்கிறதால என்ன பண்றாங்க, அந்த 9 நவகிரகத்தை வைக்கிறாங்க, ரைட்டு தான் கொண்டு வராங்க. ஆனா அந்த நேரத்தில் வைக்கும்போது அது என்ன பண்ணுது கேட்டா புதன் குரு சுக்கிரன்ல வைக்கிறாங்கிறாங்க. அது வடக்கு திசையில பார்க்கும்போது நடு சென்டர்ல வருகிறது.
அப்ப வடக்கு திசையில் நடு சென்டர்ல வரும்போது என்ன பண்றாங்க, அந்த வீட்டை கட்டி பூஜை பண்றாங்க. ஆனா அந்த வீட்டுல பெரும்பாலும் கடன்காரனா தான் இருக்காங்க அவங்க. அப்ப என்ன தப்புன்னு கேட்டா, அது நம்ம ஜோதி சொல்றாங்கல்ல அந்த சிந்தாமணி புக்கு, அதுல வந்து குறை கிடையாது. அந்த வாசப்படி அந்த இடத்துல வைக்கும் போது அந்த இடத்துல என்னன்னு கேட்டா குபேரனோட இடமா ஆகுது அது. ஆனா நிறைய பேர் என்ன பண்றாங்க, குபேர மூலைன்னா ஈசானிய மூலையை பிடிச்சி, இது ஈசானியங்கிற புளியார் மூலை, நீர் மூலையை பிடிச்சிக்கிட்டு என்ன பண்றாங்க, இதான் குபேர மூலை. இந்த கொத்தனார் இவங்க என்ன பண்றாங்க, இதான் புளியார் மூலை, இது குபேர மூலை, குபேர மூலைன்னு நம்மள இதாக்குறாங்க. அப்ப இங்க என்ன மிஸ்டேக் ஆகுதுன்னா, ஜோதிடர்களுக்கும் அந்த மேஸ்திரிகளுக்கும் நிறைய வாக்குவாதங்கள் உண்டாகிறது. இதனால யாரு ஒன்னா இப்ப பாதிக்கப்படுறாங்கன்னா, அந்த வீடு கட்டுறாங்க பேரு, அவங்க தான் பாதிக்கப்படுகிறாங்க. அப்ப சரியான முறையில இது பண்றது என்ன கேட்டா, நாங்க வாஸ்து படிக்கிறோம், இன்னைக்கு நிறைய புக்கு வாஸ்துகள் வரலாம். ஆனா அதெல்லாம் சரியா இப்ப நான் சொல்றது என்ன கேட்டா, அதே வந்து நம்மளோட வாழ்க்கைக்கு ஒத்து வரதால செக் பண்ணணும். அப்ப அந்த இடத்துல வடக்கு திசையில நடு சென்ட்ரல் வாசப்படி விடுறதால பெரும்பாலும் கடன் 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 கடன். நல்லா முகூர்த்தம் நல்லா பண்ணி வீடு கட்டி எல்லாம் ஜெகஜோதியா பண்ணி கேட்டா கடன். அந்த கடன் எப்பயா முடியும்? பிரச்சனை இல்லை. அப்ப போயிட்டே இருக்கு கடன் அவங்களுக்கு. அப்ப என்னன்னு கேட்டா, அந்த திசையில பார்க்கல நீ ஏன் அங்க கொண்டு போன, அந்த என்ன பண்றாங்கன்னா அது உச்ச வாசப்படியை கொண்டு வா. நான் படிச்சது கருத்துக்கு ஏத்த மாதிரி சொன்னது யாருன்னா நமது எஸ் எம் கந்தவேல் ஐயா இருந்தார்ல, அவர் தான் கரெக்டாக சொன்னார். இந்த கருத்துக்கு அவர் தான் எனக்கு இது பண்ணார். அப்ப அது அந்த பக்கம் வரும்போது நீ உச்ச வாசப்படி அப்படின்னு கேட்டா ஈசானத்துல கொண்டு வா, நடு சென்டர்ல கொண்டு வராத. வடக்கு பக்கம் வாசப்படி வச்சாலே நீ ஈசானத்தை கொண்டு வா. அதே போல கிழக்கு திசையிலும் பண்ணும்போது நீ இது பண்ணு, நம்ம வீட்டுக்கு பொறுத்த அளவுக்கு அந்த உச்ச வாசப்படியா கொண்டு வா. நடு என்ன பண்றாங்க, அதே கிழக்கு திசையில நடு சென்டர்ல கொண்டு வர சொல்றாங்க வாசப்படியா. நடு சென்டர்ல எதுக்குன்னா தொழில் ஸ்தானங்கள், வியாபார தலங்கள், ஒரு ஆபீஸ் நிறுவனங்கள், இது கொண்டு வரது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனா தன்னுடைய வீட்டுக்குன்னு பார்க்கக்குள்ள என்னடா வியாபார தலம் வந்து 10 பேர் வருவாங்க போவாங்க. அதே ஒரு மண்டபம் ஒரு தொழில் ஸ்தலமானாண்டா யாரும் வந்து நிலைய இருக்க போறது கிடையாது. மிஞ்சி போனால் ஒரு நாள் ஒரு வாரம் இன்னும் மண்டபம்னா 2 நாள் இருப்பாங்க, 3 நாள் போயிடுவாங்க. ஆனா நம்ம ஒரு சொந்த வீடு குடும்பங்கிற இடத்துல அந்த இடத்துல நீ வாசப்படி வைக்கிறதால யாரும் நிம்மதியா இருக்க முடியாதுங்கிறோம். ஏன்டா வரவும் போவோம், அப்ப குடும்பம் வந்து ஒரே இடத்துல நினைச்சு நிற்க முடியாது. அப்ப அது உச்ச வாசப்படியா கொண்டு வரோம். உச்ச வாசப்படின்னா அதுவும் இப்ப எது எடுத்தாலும் எல்லாரும் என்ன சொல்றதுன்னு கேட்டா, புதன்ல விடு வாசப்படி, சுக்கரில் விடு, குருள் விடுறாங்க. நாம வந்து அந்த ஈசானி மூலை சொல்றோம்ல, அது முழுக்க முழுக்க அந்த இடத்துலதான் புதனோடைய கிரகமே உட்காந்துருக்குது. அதனால அதுக்கும் பக்கத்துல நீ வாசப்படி விடுறதால அது எல்லாமே புதனுடைய ஆதிக்கத்துல தான் வரும், நவகிரகத்து பிரகாரமே. அப்ப அது எல்லாமே உச்ச வாசப்படியாக மாறும். அதே நேரத்தில் ஜன்னல்கள் சொல்ற மாதிரி பெரும்பாலும் அந்த தென் மேற்கு மூலை, அதாவது நீர் மூலைன்னு சொல்லுவாங்க, பிள்ளையார் மூலை. அந்த பக்கம் தேவையில்லாம வாச இது வச்சிடுறாங்க, ஜன்னல். ஜன்னல் வச்சுட்டு அதுவும் என்னன்னு கேட்டால் நிறைய பொருளாதாரம் சீரழியுது அந்த வீட்லையும். அப்போ இதெல்லாம் பார்க்கக்குள்ள இதெல்லாம் சரியில்லாதது. அதே நேரத்தில் எந்த ஒரு வீடாக இருந்தாலும் சரிதான், தெற்கு பத்த வாசப்படிக்கும் மேற்கு பத்த வாசப்படிக்கும் காம்பவுண்டு வச்சு கட்டுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி காம்பவுண்டு வைக்கவில்லை என்றால் அது இப்போ சப்போஸ் தெற்கு பக்க வாசப்படியாக இருந்தால் என்ன நடக்குது என்றால், தெற்கு பக்க வாசப்படியாக இருந்தால் நடு சென்ட்ரல் பார்த்து வாசப்படி வைக்கணும். இந்தாண்டு இந்தாண்டு அளவு பார்த்து நடு சென்ட்ரல் அப்படி வாசப்படி வைத்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்கிறவங்க பூர்ண ஆயுளோட வாழ்வார்கள். இரண்டாவது அது வந்து யாருடைய திசை என்றால் யம தர்மனுடைய திசையாகுது. அப்ப பூரண ஆயுளோட வாழ முடியும். அதே கொஞ்சம் கிழக்கு பக்கம் போயிட்டாருன்னா அந்த வீட்டுல நிறைய சண்டை சச்சரவு, குடும்பம் நிம்மதி இல்லாம போகுது. அதே கொஞ்சம் மேற்கு பக்கம் போயிட்டாருன்னா அந்த வீட்டுல ஆம்பளைங்களே வாழ முடியாது. இல்லைன்னா பைத்தியக்கார மாதிரி போயிடணும், வெளியே போயிடணும். இல்லைன்னா அந்த வீட்டில் இருக்கிற ஆண்கள் என்ன பண்ணும், சில நோய் வாய்ப்பட்டு இதாக போகணும். அப்ப அந்த வீடு ஃபுல்லாவே பெண்கள் ராஜ்யம். பொதுவாகவே ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டாலே அது என்ன கேட்டா ஆண் வீடு பெண் வீடுன்னு சொல்லுவாங்க. அதாவது கிழக்கு மேற்குல கட்டியிருந்தால் மட்டும்தான் அந்த வீடு ஆண் ராஜ்யத்துக்கு உட்டுப்படும். அதே தெற்கு வடக்குல கட்டிட்டாவே அந்த வீடு அது பெண்கள் ராஜ்யமாக தான் இருக்கும். வரோம். இப்ப நாம வந்து வீட்டை என்ன பண்றோம், தெற்கு வடகிழக்க கட்டி போடுறோம். கட்டிவிட்டு அந்த வீட்டுல என்ன எல்லாம் அவங்க ராஜ்யமா தான் இருக்குது, நம்மளோட ராஜ்யம் வர மாட்டேதுன்னு நம்ம இது பண்றோம். அப்ப காரணம் என்ன கேட்டா அங்கும் வாஸ்து குறைபாடு தான். இது ஒரு காரணம் இருக்குது. அதே நேரத்தில் மேற்கு பக்கம் வாசப்படி, மேற்கு பக்கம் வாசப்படிங்கும் போது அதுவும் என்னன்னு கேட்டா பெரும்பாலும் வாயு பக்கம் தள்ளி வைக்கிறது ரொம்ப பிரச்சனை கிடையாது. அதே நீயே தென் மேற்கு பக்கம் தள்ளிட்டீங்கன்னா அதே பிரச்சனை தான். பொருளாதாரம் என்னட்டா அது வந்து ராகுவோட இடமாக வருகிறது நவகிரகத்தில் பக்கம். அப்புறம் எல்லாம்னு கேட்டால் பொருளாதார சீரழிவு. நீ எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும் பறந்துருங்கிறான். அதே ஒரு வீட்டுல திருமணம் ஆகாம இருக்கிறாங்க, கல்யாணம் ஆகம் பண்ணாம இருக்காங்கன்னா ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அவங்கள வந்து அந்த வாயு மூலத்துல அந்த அந்த மூளை சைடு அது வாயு மூலை பக்கம் அவங்கள படுக்க வச்சாலே அவங்களுக்கு சீக்கிரமா திருமணம் நடக்கும். இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயங்கள் தான். அதே நேரத்தில் பெரும்பாலும் பிள்ளையார் மூலைன்னு சொல்லப்பட்ட அந்த மூளை பெரும்பாலும் எந்த விதமான காத்துகளும் உள்ள போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். என்னை பொறுத்தளவுக்கு சொல்லுவேன், உன்னுடைய கஜானா பொருளாதாரம் எல்லாம் பாதுகாப்பா இருக்கிற இடமே அதான். அப்ப அந்த இடத்துல நீ வந்து சீராக வைத்திருந்தால் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாகத்தான் இருக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. அதே போல ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்ற மாதிரி எல்லாம் மாறும். அது வந்து நாம ராசியை வச்சு கொண்டு போறது நம்மளுடைய பிரகாரம் வாஸ்து தான். இப்போ வாஸ்து பிரகாரம் பார்க்க போனால் இதை செய்தாலே சிறப்பு. இப்போ என்ன சொன்னாங்க, இப்போ ஒரு கோயில் ஸ்தலமே இருக்காங்க. பெரும்பாலும் எல்லா கோயில்களும் இந்த காட்டில் உள்ள தேவதைகள்லாம் பாருங்க 10க்கு 10. பெரும்பாலும் 10க்கு 10 கேட்டால் அதான் கோயில் இது போது மனன்னு சொல்கிறேன். ஆனால் அந்த கோயில் வந்து பேரும் புகழும் வருதா?
ஆனால் வரல. என்னன்னு பார்க்க போனால் அப்போ அங்கே வந்து ஆதிக்கம் வந்து குறையுது. அப்போ 10க்கு 10 போடுறதால இது இது பேர் வரல. அப்போ என்ன பண்ணால் அதில் வந்து குறைச்சி மனை வந்து ஒரே தான் அளவு நம்மளுக்கு வந்து குழி கணக்கு தான் போடுவாங்க எல்லா மேஸ்திரிகளும், அந்த கட்டடக்காரங்க எல்லாம் குழி கணக்கு. அப்போ போடக்குள்ள அப்போ அதில் குறைச்சி போடக்குள்ள அதுலேயே 8க்கு 12 போடு போட்டால் உனக்கு சிறப்பாக வருது. அதே தான் கணக்கு. கொஞ்சம் நீள குறைத்தா இப்படி மாற்றி போடுறாங்க. அப்படி போடக்குள்ள அது வந்து அந்த கோயில் பார்க்கக்குள்ள பேரும் புகழும் வருது. அப்ப எல்லாமே இடத்துக்கு தகுந்த என்னடா இதுக்கு வந்து இதே தான் மகாபாரத காலத்துல வாஸ்துங்கிறது சில பேர் இல்லைங்கிறான், சில பேர் பொய்யுங்கிறான். வாஸ்துங்கிறது உண்மைதான். ஏன்னு கேட்டா மகாபாரத காலத்திலேயே கர்ணனை வந்து இந்த இடத்துல உன்னால இது பண்ண முடியாது, சம்ஹாரம் பண்ண முடியாதுன்னு கொண்டு இது பண்ணாரு, கூட்டு போறாரு. அப்பதான் இவர் கேக்குறாரு, காண்டிவன் ஆட்டினாரு, என்னை ஏன் கூட்டு போற, அவன் பின்னாடி துரத்திக்கிட்டு வரான் கர்ணன், இந்த இடத்துல போர் செய்யாம என்ன துரத்திக்கிட்டு வராங்க அப்படி. அதையும் இல்ல, அவனை எந்த இடத்துல கொண்டு போகணுமோ அந்த இடத்துல கொண்டு போகணும். அவருக்கு எங்க பாதகமான இடமோ அந்த இடத்துல கூட்டு போயிட்டு தான் கர்ணனை சம்ஹாரம் பண்றாங்க. அப்படிங்கும்போது வாஸ்து என்பது உண்மைதான், அது சரியான முறையில பயன்படுத்த வேண்டும். இதுல வந்து நமக்கு பெரும்பாலும் ஜோதிடர்களுக்கும் கொத்தனார்களுக்கும் நிறைய பிரச்சனை வரத்தான் செய்யுது. இருந்தாலும் இதுல வந்து பாதிக்கப்படுறது யாருன்னு கேட்டா வீட்டுக்காரன் தான். இல்ல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இதுவும் நாங்களும் எத்தனை நாடு அடிச்சு வெளியே போட்டோம், எத்தனை 99ல இருந்து இது பிரச்சனை, இது நிறைய பிரச்சனை நிறைய. அப்பா மேஸ்திரி யாராவது சொல்லாம சொல்லி நான் வருவேன், மேஸ்திரி எதுவும் பேசாம இருந்தா வர்றேன், இல்லைன்னா வரல. ஒரே முடிவுல தான். ஏன்னா நம்மளால வந்து உங்ககிட்ட வந்து வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்க முடியாது. இதை வந்து புரிஞ்சுக்காம நிறைய பேர் பண்றதுதான். அப்ப இதெல்லாம் பொருளாதாரம் அடியுது. வீடு கட்டி என்ன பிரச்சனை, அது பண்ணி என்ன பிரச்சனை. அதே போல வாசல்படி பிரச்சனை. அப்ப பெரும்பாலும் என்ன காரணம்னா அவங்கவுங்களுடைய இதுதான். அப்ப அவங்களுடைய கர்மா அங்க வேலை செய்யுதுன்னு அர்த்தம். நாம சொல்லி பிரச்சனை, நாம என்ன ஒரு இதுதானே, கருவி தான், நம்ம போய் செயல்படுத்துறோம். அது வந்து அவங்க வந்து ஏத்துக்கலன்னு நம்ம வந்துட வேண்டியது. நம்ம போயிட்டு அவங்க வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு ஏன்னு கேட்டா நம்மளை விட செவ்வாய் கிரகத்தை விட அங்க இருக்காங்க பாரு கொத்தனார், சனீஸ்வரனோட பவர்ல இருப்பாங்க, அவங்க பேசுறது தான் செல்லும் அப்போதைக்கு. ஆனா அது வந்து நிலைச்சு நிக்காது, அந்த இடத்துல செல்லும், அடுத்த நிமிஷம் அது மறையும். அப்ப அவங்களுக்கு தேவை நிரந்தரம் இல்லை அது. அதனால தான் பெரும்பாலும் மேஸ்திரிகள் முக்கால்வாசி பேர் அது மேஸ்திரிகள்லாம் என்ன பண்ணான்னு தெரியல. பெரும்பாலும் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க வைக்கிறது தான் சட்டம். அதே போல முக்கால்வாசி பேர் போதையோட தான் இருப்பாங்க. ஏன்னாடா அவங்களுடைய காரத்துவம் வேலை செய்வாங்க. அதனால அவங்களுக்கு நம்மளுக்கு செட் ஆகாது. இது வந்து மனையடி சாஸ்திரம் இப்படிதான் கொண்டு போகணும், இதை செய்யுங்க அப்படின்னு சொல்றது நம்ம சொல்றோம். நம்மளை ஏத்துக்கிட்டால் போகும், இல்லைன்னா விட்டுற வேண்டியதான் சொல்லிட்டு போயிடுவோம். அடுத்தது சொல்ல போனால் இது வரைக்கும் வாய்ப்பு கொடுத்த ஐயா அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன்.
ஐயா அனுபவமா நிறைய விஷயத்த பாதிக்கப்பட்டிருக்கு. அதான் போட்டு போட்டு உடச்சு போட்டு விட்டாரு. இது நிறைய விஷயங்கள் நடக்குது, நிறைய இடத்துல மனநிலைக்கு கூட நடக்குது. சரிங்க, பாத்துக்கலாம். வருங்காலங்கள்ல அதெல்லாம் தவிர்த்துட்டு உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா போங்க, இல்லை போகாதீங்க. நன்றி ஐயா, வாங்க.